வணக்கம், வாழ்க வளமுடன். ராமாயணத்தில் இருக்கிற சுந்தரகாண்டம்ங்கிற ஒரு பகுதியை கஷ்டம் வரும் நேரத்தில் படிங்கன்னு சொல்லுவாங்க. அது ஏன்ங்கிற ஒரு கேள்வி. ராமாயணம் ஸ்ரீராமனின் வழி என்பது நாம் தொன்று தொற்று நம்பி வருவது. நமது புராணங்கள் இதிகாசங்கள் அனைத்தும் உண்மையானவை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என் முப்பாட்டனாரை பற்றி அறிந்திருக்காமல் இருக்கலாம். அதனால் அவர் இல்லை என்று கூற முடியுமா? அவர் இல்லை எனில் நான் எப்படி பிறந்திருக்க முடியும்? இது போன்ற கடவுள் இல்லை எனில் இந்த பிரபஞ்சமே இருக்க முடியாது. அவருடைய ஒரு ஆற்றலின் வெளிப்பாடே பிரபஞ்சம். நாம் அனைவரையும் படைத்து காத்து கொண்டிருக்கும் அவரே ஸ்ரீராமன் மகாவிஷ்ணுவின் அவதாரம். அவதாரம் எனில் மேலிருந்து கீழே இறங்கி வருதல். எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமகருணையினால் ஜீவராசிகளுக்கு வழிகாட்டும் பொருட்டு உருவம் தாங்கி வந்த ஒரு ஒப்பு உயர்வற்ற உருவமே ஸ்ரீராமர். ஒரு மனிதன் இன்பம் தரும் காலத்திலும் நம்பிக்கை இழக்காது உயர்ந்த குணங்களுடன் தர்மங்களை கடைபிடித்தால் அந்த தர்மமானது அவருக்கு வெற்றியை கொடுக்கும் என நமக்கு வாழ்ந்து காட்டியவர் ஸ்ரீராமர். ராமாயணத்தில் வரும் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நாம் பார்க்க போகும் உறவுகளின் பிரதிநிதிகளே. நாம் நமது பிரச்சனைகளிலிருந்து விடுபட நல்லதொரு ஆலோசனை தேவையெனில் ராமாயணத்தை புரட்டினால் தெளிவு கிடைக்கும். சுந்தரகாண்டம், அதாவது காண்டம் எனில் பகுதி. சுந்தரகாண்டம் என்பது ராமாயணத்திலும் மிகவும் முக்கியமான பகுதி. சுந்தரம் எனில் அழகு, தெளிவு. சீதா பிராட்டியை காண அனுப்பப்பட்ட அடக்கத்தின் உருவமான ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ சீதா பிராட்டியை கண்டு ஸ்ரீராமனின் எண்ணங்களை வெளிப்படுத்திய பகுதி அது. அதாவது தொலைந்த ஒரு பொருளை தேடி கண்டுபிடித்தல் என கொள்ளலாம். இந்த சுந்தரகாண்டத்தை எவர் ஒருவர் பக்தியுடன் பரிபூர்ண நம்பிக்கையுடன் நித்திய பாராயணம் செய்கிறாரோ அவர் தன்னுடைய உண்மையான விஸ்வரூபத்தை உணர்வார் என்பதில் ஐயமில்லை. அதாவது தன்னைத்தானே உணர்வார். வாழ்க்கையில் உறவுகளினாலும் தொழில் மற்றும் பலவித ஊழ்வினை காரணங்களினால் நாம் தொலைத்த நிம்மதியை சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதால் கண்டிப்பாக நாம் அடையலாம். பொழுதுபோகாத சில பேர் இந்து மதத்தை நம்மளோட முன்னோர்கள் பற்றி சில விஷயங்களை தவறுதலாக புரிந்து கொண்டு சொல்லுவதை நாம் இக்னோர் பண்ணிட்டு அதையும் கடந்து நமது முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்வியலை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன்.